ஒரு டைம் ஒரு வருஷத்துக்கு வந்து 40,000 நம்மளுக்கு மீதமாகுது. சர்வீஸுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. ஃபோன் பண்ணால் ஒரு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. வணக்கம், நம்ம பேர் ஜோதிபாசு. கோவை மாவட்டம் அன்னூர் வட்டம் போலூர் பக்கத்தில் இருக்க தாளத்துறை கிராமத்தில் இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கருடா மினி வீடர் வாங்கியிருக்கிறோம். அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளது ஒரு ஏக்கர் கருவேப்பிலையில் ஒரு 2.5 அடி பாரில் ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரெண்டாவது பராமரிப்பு செலவு ரொம்ப குறைவு. அப்புறம் வந்து ஏதாவது இது வந்து என்னென்னா, யார் வேணாலும் அவங்கவுங்களே ஆள் போடாமல் கூலி ஆள் இல்லாமல் அவங்களாகவே சொந்தமாக ஓட்டிக்கலாம். மூணாவது வந்து விலையும் வந்து நம்மளுக்கு கட்டுப்படியாகக்கூடிய ரேட்டில் கிடைக்கிது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 3/4 லிட்டர் டீசல் மட்டும் செலவாகுது. அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 40 to 50 மணி நேரத்தில் ஆயில் மாற்றிட்டோம்னா வேறு எந்த தொந்தரவும் இல்லை. இந்த பைப்பு வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, புகை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அலர்ஜியாக இருக்கிறதுனால வெளியே வர புகையை மேலே போகிற மாதிரி நம்ம சின்னதாக ஒரு ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறோம். அப்படியே ஆழம் வந்து ஒரு 5 இன்ச்சு நல்லா ஆழம் விட்டு சரியான ஈரப்பதத்தில் நம்ம ஓட்டினோம்னா எந்த தொந்தரவும் இல்லை, எந்த அதிர்வும் அதிகமாக இல்லை. நம்ம வந்து ஒரு 4 டில்லரை பார்த்துட்டு அப்புறம் வந்து இந்த மினி வீடரை வந்து ஸ்டார் பிரைட் ஏஜென்சி கோயம்புத்தூரில் வாங்கியிருக்கிறோம். சர்வீஸுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. ஃபோன் பண்ணால் ஒரு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. அதுவும் இல்லாமல் டோல் ஃப்ரீ நம்பர் அதுலேயே வண்டியிலேயே இருக்குது. அதுலேயே நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தபடியாக வந்து நம்ம கருவேப்பிலை போட்டிருக்கிறோம். போட்டிருக்கல வந்து 3 அடி இடைவெளியோடு போட்டிருக்கிறோம். இது வந்து 2 தடவை ஓட்டுவோம். ஒரு ட்ரிப்பு லெஃப்ட் சைடு, ஒரு டைம் ரைட் சைடு ஓட்டுவோம். இப்போ வந்து 1 மணி நேரம் ஓட்டி முடியிருக்கு ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கர் வந்து ஒரு தடவை ஓட்டி முடியிருக்கு 4லேருந்து 5 மணி நேரம் ஓடும். அதில் அதுக்கு டீசல் செலவு பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 litre, ஒரு 500 ரூவா செலவில் நாம் வந்து உழவு ஓட்டி முடிச்சல 2 டைம் ஓட்டுற மாதிரி இதில் வருது ஒரு ஏக்கரு. அடுத்தபடி அது வந்து ஆள் வந்து விட்டு எடுத்தோம்னா ஒரு களைக்கு வந்து ஒரு ஏக்கர் களை எடுக்கிறதுக்கு 5000 ரூபா செலவாகும். இப்படி பார்த்தா வருஷத்துக்கு வந்து 60,000 ரூபா வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உழவுக்கு வந்து 500 ரூபா. நம்ம 12 தடவை ஓட்டுவோங்க. டில்லரில் ஓட்டும்போது 12 தடவை ஓட்டுவோம். ஆள் களை எடுத்தாலுமே 12 தடவை வெட்டுவோம். ஆள் களை எடுத்தோம்னா 60,000 ரூபா செலவாகுது. இது டில்லரில் இது கருடா மினி வீடல் ஓட்டும்போது நம்மளுக்கு வந்து 20,000 ரூபா தான் செலவாகும் ஒரு வருஷத்துக்கு.
ஆச்சுங்களா. அதனால் வந்து எப்படி போட்டாலும் ஒரு டைம் ஒரு வருஷத்துக்கு வந்து 40,000 ரூபா நம்மளுக்கு மீதமாகுது. 2 வருஷத்தில் அல்லது 2.5 வருஷத்தில் இந்த மினி வீடரோட நம்ம என்ன காசு கொடுத்து வாங்குறோமோ அந்த காசு வந்து நம்மளுக்கு மீதமாயிருது. அதனால் விவசாயிகளுக்கு நல்ல லாபம்தான். லேடிஸே ஓட்டலாம், யாரும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓட்டுறக்குமே நம்ம அந்த உழவும் வந்து திருப்தியாக இருக்குது, நல்லா வெட்டி கொடுக்குது, திருப்தியாகவும் இருக்குது. பெரிய மெயின்டெனன்ஸ் செலவுகள் எதுவும் இல்லை. பின்னாடி தெரியுது பார்த்தீங்கன்னா காலையில் தான் ஓட்டியிருக்கிறேன். மண் பொல பொல பொலன்னு இருக்குது. நம்ம வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த யார் வேணாலுமே வந்து லேடிஸாக இருந்தால் கூட ஓட்டிக்கலாம். இப்போ இன்றைக்கி காலையில் ஓட்டிக்கிறேன், அடுத்தபடியாக அந்த ஒரு அரை ஏக்கர் ஓட்ட போகிறோம். ரெண்டாவது நம்ம முக்கியமாக களைக்கொல்லி பயன்படுத்துறதில்லை. விவசாயிகளுக்கு முடிந்த அளவுக்கு வந்து களைக்கொல்லி பயன்படுத்தாதீங்க. நம்ம இந்த வீடர் பயன்படுத்தி ஓட்டும்போது பூமிக்கு களைக்கொல்லி அடிக்காமல் இருக்கிறதுனால எந்த விதமான கெடுதல் இல்லை. ரெண்டாவது அதில் இருக்கிற பில்லை வந்து நம்ம ஓட்டும்போது மக்கி அது உரமாகிடுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அப்புறம் மண் அப்படி தான் ரொம்ப நல்லா கட்டி இல்லாமல் பொல பொல பொலன்னு ஆகிறதுனால வேர் போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ரெண்டாவது உங்களுக்கு வந்து இந்த வீடரை பற்றி உங்களுக்கு எந்த தகவல் வேணாலும் கீழே நான் என்னோடய நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. வந்து ஏதோ இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஏதோ மெசேஜ் போட்டு விட்டிங்கன்னா நானே வேணுங்கிற தகவல் உங்களுக்கு வந்து சொல்லலாம். மறுபடியும் வந்து உங்களுக்கு வேணுங்கிற ஒரு நேர்லேயே பார்க்கணுன்னாலும் நம்ம தோட்டத்துக்கு வந்தீங்கன்னா பார்த்து எல்லோரும் பயன்பெறலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.